ஹலோ வைஸ், ஐபிஎல் தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வீழ்த்தியிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல் இரண்டு இடங்கள்லேருந்து வெளியேறும் அபாய நிலையை எட்டியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடர் அப்படின்னாலே எல்லா அணிகளுக்கும் ஒரு ஒரு ட்ரெண்டிங் இருக்கும். உதாரணத்துக்கு மும்பை அணியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐபிஎல் தொடர்களில் முதல் பாதியில் சிறப்பாக செயல்படாமல் அடுத்த பாதியில் சிறப்பாக செயல்பட்டு அவங்களுடைய பிளே ஆஃப் கனவை தக்க வைப்பாங்க. சென்னை அணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹோம் போட்டிகளில் அதிக வெற்றிகளை பதிவு செஞ்சு அவே போட்டிகளில் ஓரிரு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று அவங்களுடைய பிளே ஆஃபுக்கு செல்வாங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல் கட்ட போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு அடுத்த பாதி போட்டிகளில் மிகவும் மோசமான தோல்வி அடைஞ்சு பிளே ஆஃப்லேருந்து நிறைய முறை வெளியேறியிருக்காங்க. ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா முதல் கட்ட போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு அதன் பிறகு கம்பேக் செஞ்சு சிறப்பாக செயல்பட்டு பிளே ஆஃப் சுற்று வரைக்கும் சென்று அதற்கு பிறகு இந்த போட்டியை வென்றால் மட்டுமே அடுத்த கட்ட நிலையை அடைய முடியும் என்ற ப்ரெஷரான சுச்சுவேஷனில் தங்களுடைய மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி அல்லது தங்களுடைய மோசமான பந்துவீச்சை வெளிப்படுத்தி தொடர விட்டு வெளியேறுவாங்க. இதே சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா கடந்த பதினெட்டு வருடங்களாக ஐபிஎல் தொடர்களில் நிகழ்ந்து வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வருடமும் ஆர்சிபி அணி முதல் பாதி போட்டிகளில் வெறும் ஒரே ஒரு வெற்றி மட்டுமே பதிவு செஞ்சு தொடரை விட்டு வெளியேறுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் அதற்கு பிறகு நடைபெற்ற போட்டிகளில் தொடர்ச்சியாக ஐந்து வெற்றிகளை பதிவு செஞ்சு தற்போது சென்னைக்கு எதிரான போட்டிகளில் வெற்றி பெற்றால் பிளே ஆஃபையும் நெருங்க முடியும் என்ற நிலையை எட்டியிருக்காங்க. அதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் தற்போது வழக்கம் போலேயே முதல் பாதியில் சிறப்பாக செயல்பட்டு ஒன்பது போட்டிகளில் எட்டு வெற்றிகளை பதிவு செஞ்சு ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எஞ்சியுள்ள ஐந்து போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செஞ்சால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதல் அணியாக இந்த வருடம் குவாலிஃபை ஆகும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தற்போது வரையிலும் ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யாமல் தொடர்ந்து நான்கு போட்டிகளில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இன்கேஸ் அவங்க பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபை ஆனது கூட கொல்கத்தா மற்றும் ஜிடிக்கு இடையான போட்டி அகமதாபாத்தில் மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அவங்க குவாலிஃபை ஆகியிருந்தாங்க. இன்கேஸ் அந்த போட்டியில் ஜிடி அணி வெற்றி பெற்றிருந்தால் அவங்க இதுவரையிலும் குவாலிஃபை ஆகியிருக்க மாட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெறும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரை முன்னிட்டு இங்கிலாந்து வீரர்கள் அவங்களுடைய தாயகம் திரும்பியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய முன்னணி வீரரான ஜாஸ் பட்லரும் விலகியிருக்காரு. ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் சிறப்பாக செயல்பட்டு இரண்டு சதங்களை பதிவு செஞ்சிருந்தார். அவர் இல்லாதது அந்த போட்டியில் தற்போது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நேற்று இரவு நடைபெற்ற பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் வெறும் நூற்றி நாற்பத்தி நான்கு ரன்களில் ராஜஸ்தான் அணி சுருண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு நடைபெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸுடைய தோல்வி அவங்களுடைய அணியை முதல் இரண்டு இடங்கள்ல இருந்து வெளியேற்றியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தற்போது சன்ரைசர்ஸ் அணிக்கு இரண்டு போட்டிகள் எஞ்சியுள்ள நிலையில் அவங்க இரண்டு போட்டிகளில் ஒரே ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் கூட ரன் ரேட் அடிப்படையில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கீழே இறங்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் எஞ்சி இருக்கிற இரண்டு போட்டிகள்லையுமே சன்ரைஸ் அணி வெற்றி பெற்றால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால் மேலே வருவதற்கான வாய்ப்பு துளி கூட இல்லை. அது மட்டும் இல்லாமல் சென்னை அணியும் வெற்றி பெற்று சன்ரைஸ் அணியும் எஞ்சியுள்ள இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நான்காவது இடம் போகும் அபாயத்தை எட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மீதமுள்ள தங்களுடைய கடைசி போட்டியை பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. இதில் ராஜஸ்தான் அணிக்கு இருக்கிற மிகப்பெரிய சாதகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லீக் போட்டி இந்த வருடத்துடைய கடைசி லீக் போட்டியாக அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றால் முதல் இரண்டு இடங்களுக்கு முன்னேற முடியுமா அல்லது மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்துல இருக்க முடியுமா என்பதை ராஜஸ்தான் அணி பார்த்துட்ட பிறகு இந்த போட்டியை விளையாட ஆரம்பிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் அணிக்கு சாதகமான விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் நேற்றைய போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்ற காரணத்தினால இது பார்த்திங்கன்னா தற்போது ஆர்சிபி அணியை வெளியேற்றும் அபாயத்தை இன்னமும் அதிகரிச்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா தற்போது ஆர்சிபி மற்றும் சென்னைக்கு இடையான போட்டியில் மழை வந்தால் கூட ஆர்சிபி அணி வெளியேறும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் சன்ரைஸ் அணி எஞ்சியுள்ள இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டிகளில் படுதோல்வி அடையும் பட்சத்தில் அவங்களுடைய நெட் ரன் ரேட் குறைக்கப்பட்டு சென்னை அணி அபாரமாக வெற்றி பெற்றால் அவங்க பார்த்திங்கன்னா நேரடியாக இரண்டாவது இடத்துக்கு முன்னேறும் வாய்ப்பினை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எத்தனை ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பார்த்துட்டு அவங்களுடைய லீக் போட்டியை விளையாடுவாங்க. இது ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும், ஆர்சிபி அணி வெற்றி பெற்று உள்ளே போவாங்களா, இல்லை சென்னை அணி இரண்டாவது இடத்தை பிடிக்க போகிறாங்களா, இல்லை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மீண்டும் தங்களுடைய இரண்டாவது ஸ்பாட்டை தக்க வைக்கிறாங்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.